இஷாரா செவ்வந்தி, அவரது டம்மி கிளிநொச்சி தக்ஷி, செவ்வந்தியை கடல் கடந்து கரை சேர்த்த ஜே கே பாய் எனப்படும் கெனடி பெஸ்டியன் பிள்ளை, நுகேகொட பாபி, கம்பா பாபா மற்றும் சுரேஷ் ஆகிய ஆறு கேரக்டர்களையும் நேபாளத்திலிருந்து அள்ளி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது மேல்மாகாண வடக்கு பிரிவுக்கு பொறுப்பான ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகல்ல தலைமையிலான அணி. இன்று அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி. நண்பர்களே, இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தரலாம். எமது வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கிடைக்கும். ரொஹான் ஒலுகல்ல ஜிஹான்டி சில்வாவுடன் துணைக்கு இரு போலீஸ் விசேட அதிரடி அதிகாரிகள் போய் இந்த பாதாள கோஷ்டியை அழைத்து வந்திருக்கிறார்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட முன்னரேயே இவர்கள் பற்றி பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் வந்து கொட்டிக்கொண்டே இருக்கின்றன. தலைநகர் காத்மண்டுவிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பூந்தோட்ட பயிற்சிகைகளுக்கு பெயர் போன பக்தபூர் மாவட்டத்தில்தான் செவ்வந்தியும் அவரை போன்ற தோற்றமுடைய தக்ஷியும் ஒரு சொகுசு அபார்ட்மெண்ட் ஒன்றில் பதுங்கி இருந்திருக்கிறார்கள். செவ்வந்தி பூவின் பெயரை தன் பெயருடன் கொண்ட குற்றவாளி பெண் பூக்களுக்கு பெயர் போன பக்தபூரில் கைதானதும் ஒரு வினோதம்தான். இன்டர்போல் எனப்படும் சர்வதேச போலீசின் நேபாள கிளை அதிகாரிகள் சுற்றி வளைத்த போது சொல்லியிருக்கிறார், தான் இந்திய பிரஜை, பெங்களூர் தான் அவருடைய வசிப்பிடம், அதுபோல ஒரு மாதமாய் பக்தபூரில் தங்கியிருப்பதாகவும் செவ்வந்தி உளறி கொட்டியதாக த காத்மண்டு போஸ்ட் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த பொய் அரங்கேறிக் கொண்டிருந்த போதுதான் இந்த ஆபரேஷனின் மூளையான ரொஹான் ஒலுகல்லவும் செவ்வந்திக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அத்தோடு செவ்வந்தியின் படம் முடிந்துவிட்டது. பதிமூன்றாம் தேதி இந்த அதிரடி கைதுகள் அனைத்தும் நடந்து முடிந்தாலும் இவர்கள் எல்லாம் ஒரே இடத்தில் கைதாகவில்லை. ஆரம்பத்தில் ஜே கே பாய் எனப்படும் கெனடி பாஸ்டியன் பிள்ளை தாமேல் என்ற இடத்தில் கைதாகிறார். அவர்தான் செவ்வந்தியை யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்தியா வழியாக நேபாளத்துக்கு அழைத்து வந்தவர். ஜே கே பாய் சட்டவிரோத மனித கடத்தலில் கோல்டு மெடல் பெருமளவுக்கு சாதனைகள் பல புரிந்தவர் என்கிறது போலீஸ் ரெக்கார்டுகள். ஜே கேவை பிடித்து உலுக்கியதில் அவர் செவ்வந்தியின் பூர்வீகத்தை கக்கிவிட்டார். இதன் பின்னர் தான் செவ்வந்தியும் அவரது டூப்ளிகேட்டும் கைதானார்கள். பாபா நிஷாந்த எனப்படும் கம்பா பாபாவை கைது செய்ய முனைந்த போது அவர் ரொஹான் உலுகல்லவிடம் ஐம்பது லட்சம் ரூபாய் பேரம் பேசியதாகவும், ஒலுகல்ல அதை மறுத்து நின்ற போது எவ்வளவு வேண்டுமானாலும் கேளுங்கள், ஏற்பாடு செய்கிறேன், ஆனால் என்னை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சியதாகவும் ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. ரொஹான் ஒலுகல்ல நினைத்தால் வாழ்க்கையில் நிரந்தரமாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு பெரும் தொகையை பெற்றுக்கொண்டு இந்த பாபாவை தப்ப விட்டிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பணத்தின் முன்னால் பாய் விரித்து உட்காரும் ஒரு அதிகாரி அல்ல.
எல்லாவற்றுக்கும் ஒரு விலை இருக்கிறது என்றும் பணத்தை கொண்டு எதையும் வாங்கலாம் என்றும் ஒரு பிரபல கருத்துருவாக்கம் சமூகத்திலே இருக்கிறது. ஆனால் ஒலுகல்ல போன்ற ஒரு நேர்மையான அதிகாரியை குற்ற நிழல் படிந்த கத்தை கத்தையான கருப்பு பணத்தால் இன்றைக்குமே வாங்க முடியாது என்பதை இந்த சம்பவம் நமக்கு படிப்பினையாக சொல்லிவிட்டு போகிறது. இஷாரா செவ்வந்திக்கு கட்டளை தளபதிகள் போல இருந்த கெஹல்பத்தர பத்மே குழுவை கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்தோனேஷியாவில் கைது செய்த போது ஊருக்கும் உலகத்துக்கும் தான் ஜப்பானுக்கு ஒரு பாடநெறிக்கு செல்வதாக சொல்லிவிட்டு சென்றிருந்தார் ஒலுகல்ல. தன்னுடைய குடும்பத்தினரிடமும் கூட சொல்லாமல் மிக ரகசியமாய் ஒலுகல்ல குழு அன்று நடத்திய இந்த ஆபரேஷன் பற்றிய விவரம் கடைசி நிமிஷத்தில் போலீஸ் திணைக்களத்தில் இருந்த ஒரு கருப்பு ஆடு மூலம் கெஹல்பத்தர பத்மே குழுவுக்கு கசிந்தது. இந்தோனேஷியாவில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்த கெஹல்பத்தர பத்மே தலைமையிலான குழு ஹோட்டலை காலி செய்துவிட்டு அவசர அவசரமாய் வெளியேறும் ஒரு வீடியோவை நீங்கள் நிச்சயம் பார்த்திருப்பீர்கள். அப்படி அவர்கள் தப்பியோடிய போது ரொஹான் உலுகல்லவின் அணியும் இந்தோனேஷியாவின் குற்றப்புலனாய்வு பிரிவும் எழுபது கிலோமீட்டர் தூரம் துரத்தி சென்றுதான் மடக்கி பிடித்தது. ஹோட்டலிலேயே கைது செய்து பொதி செய்து பார்சல் கட்டி அழைத்து வர வேண்டிய இந்த விவகாரத்தை அனாவசியமாய் ஒரு கருப்பு ஆட்டின் காட்டிக் கொடுப்பு சிக்கலாக்கியது. தருண் எனப்படும் இலங்கை அரசு தேடிக்கொண்டிருக்கும் இப்போது வெளிநாடு ஒன்றில் வாழும் பாதாள உலக கேடியிடம் ஒலுகல்ல குழு கெஹல்பத்தர பத்மையை தேடி வருவதாக தகவல் வெளியிட்டிருக்கிறார் காட்டிக் கொடுத்த போலீஸ் அதிகாரி. அத்தோடு நின்றால் பரவாயில்லை, இன்டர்போல் எனப்படும் சர்வதேச போலீஸ் வழியாக இவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு ஆணை தொடர்பான டாக்குமெண்ட்டுகளையும் போட்டோக்களையும் அனுப்பியிருக்கிறார். இவை அனைத்தும் கெஹல்பத்தர பத்மையின் தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நேபாள அதிரடியின் போது இது போன்ற ஒரு சொதப்பல் ஏற்படக்கூடாது என்பதில் கவனமாயிருந்தார் ஒலுகல்ல. தனக்கு வைரஸ் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதாகவும் சில நாட்களுக்கு ஓய்வாக இருக்க விரும்புவதாகவும் இம்முறை லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துவிட்டு நேபாளம் பறந்தாராம் ஒலுகல்ல. பாருங்கள், ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக வாழ்வது என்பது அத்தனை சுலபமான காரியம் அல்ல. இரண்டு நாட்களுக்கு முன்பு ரத்தினபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பேசிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பெயர் போன கிரிமினல் ஒருவருக்கு மூன்று பாஸ்போர்ட்டுகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். பாஸ்போர்ட் எடுக்கும் போது உங்களுக்கு தெரியும், புகைப்படம் வேண்டும், கைவிரல் அடையாளம் வேண்டும். அப்படி இருக்க எப்படி இது சாத்தியம் என்று நீங்கள் நினைக்கலாம். புறக்கோட்டையில் புத்தகம் விற்பவர் ஒருவரை அழைத்து வந்து குறித்த குற்றவாளிக்கு பதிலாக கைவிரல் அடையாளத்தை பதித்திருக்கிறார்கள். நீதிமன்ற விசாரணைகளின் போது குடிவரவு அதிகாரிகள் குறித்த குற்றவாளியின் முகமும் இந்த புத்தக கடைக்காரரின் முகமும் ஒரே மாதிரி இருந்ததாக சொல்கிறார்கள். இதே மாதிரிதான் மோட்டார் திணைக்களத்தில் சில அதிகாரிகள் இல்லாத வாகனங்களுக்கு வாகன இலக்க தகடுகளை விநியோகித்திருக்கிறார்கள். இந்த நிறுவனங்கள் உண்மையில் இவற்றை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் குற்றத்துக்கு உடந்தையாகவும் உதவியாகவும் இவற்றில் வேலை செய்யும் சில அதிகாரிகள் இருக்கிறார்கள்.
என்று சொல்லிக்கொண்டே போனார் ஜனாதிபதி. நமக்கு இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் இருப்பது போல, நமக்கு மோட்டார் வாகன திணைக்களம் இருப்பது போல, நமது பிரச்சனைகளுக்கு சட்டத்தையும் ஒழுங்கையும் நிறைவேற்ற காவல்துறை இருப்பது போல பாதாள கோஷ்டிக்கும் இருக்கிறது என்றுதான் இதன் மூலம் நிரூபணமாகிறது. இப்படி பணத்துக்காக தம் ஆன்மாவை விற்கும் அதிகாரிகள் வாழும் தேசத்தில் தான் ரொஹான் ஒலுகல்ல போன்றவர்களும் வாழ்கிறார்கள் என்பதை இங்கே ஆணித்தரமாய் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒலுகல்ல போன்றோர் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். இப்படியான நேர்மையான அதிகாரிகளால் தான் அரச திணைக்களங்கள் நிரம்ப வேண்டும். ஒலுகல்லவுக்கு அழைப்பெடுத்து இருபது நிமிஷங்களுக்கு மேல் ஜனாதிபதி பேசியதாகவும் மனதார வாழ்த்தியதாகவும் பாதாள உலகம் மற்றும் போதைப் பொருள் மாஃபியாவுக்கு எதிரான அரசின் நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லுமாறு வேண்டிக் கொண்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கும் இஷாரா செவ்வந்தி வாயை திறந்து என்னவெல்லாம் சொல்வார், யாரையெல்லாம் கை காட்டுவார் என்று ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. எல்லா பாதைகளும் ரோமுக்கு போவது போல எல்லா அழுக்குகளும் தங்கலையிலும் மித்தனியவிலும் தான் இந்நாட்களில் முடிவுறுவதுதான் அதற்கு காரணம். சரி, உங்களுக்கு நதுன் சிந்தக்க என்ற பெயரை விட ஹரக்கட்டா என்ற பெயர் ரொம்பவே பரிச்சயமாக இருக்கும். கடந்த செப்டம்பர் இரண்டாம் தேதி ஹரக்கட்டாவை ஊடகவியலாளர் வேடத்தில் ஒருவரை அனுப்பி நீதிமன்ற வளாகத்தில் போட்டுத்தள்ள முயன்றார் கெஹல்பத்தர பத்மே. இத்தனைக்கும் பத்மேவும் பெக்கோசமான் போன்ற இதர தாதாக்களும் அப்போது தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். பத்மே குழு இந்தோனேஷியாவில் இருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு சில நாட்களே ஆகியிருந்தன. பத்மே கோஷ்டி இந்தோனேஷியாவில் வழங்கிய பணியை அவர்கள் சிறையில் இருந்தாலும் சரி நிறைவேற்றி வைப்போம் என்று வந்திருந்தார். கேமராவுக்குள் துப்பாக்கியை மறைத்தபடி சுப்புன் என்பவர். எவ்வளவு நேர்மை பார்த்தீர்களா? மித்தனியாவைச் சேர்ந்த சுப்புன் ஸ்ரீலங்கா லேண்ட் டெவலப்மெண்ட் கோஆபரேஷனில் வேலை செய்யும் ஒரு அரசு ஊழியர். பெக்கோ சமனின் பாடசாலை கால நண்பரும் கூட. புதுக்கடை நீதிமன்றத்தில் சட்ட புத்தகத்துக்குள் துப்பாக்கியை மறைத்தபடி சட்டத்தரணி வேடம் தரித்து வந்த ஷமிது என்பவர்தான் கனேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக தாதாவை கொன்றார். பெண் சட்டத்தரணி வேடம் தரித்து ஷமிதுவுக்கு சகல ஒத்தாசையும் செய்திருந்தார் இஷாரா செவ்வந்தி. இதே மாதிரி ஒரு கொலையை தான் கெஹல்பத்தர பத்மே குழு திட்டமிட்டிருந்தது. ஆனால் சுப்புன் அதே தினம் கைதானார். சுப்புனின் திருவிளையாடல்களை பார்க்கும்போது இவரெல்லாம் எப்படி அரச ஊழியராய் இருந்தார் என்று அச்சமே ஏற்படுகிறது. இஷாரா செவ்வந்தி மித்தனியவில் இருந்து ஜே கே பாயுடன் இந்தியாவுக்கு சென்றதாக நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஆனால் அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. கனேமுல்ல சஞ்சீவ இறந்த பிறகு போலீசின் கண்காணிப்பு வலயத்துக்குள் வந்தார் செவ்வந்தி. சிம்ரன் போல இருந்த தன்னுடைய நீண்ட கூந்தலை டயானா போல கத்தரித்துக் கொண்டு மித்தனியவுக்கு ஓடி போய் சுப்புன் வீட்டில் தங்கியிருக்கிறார் செவ்வந்தி. பத்திரமாக செவ்வந்தியை மித்தனியவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போய் ஜே கே பாயிடம் சேர்த்திருந்தார் சுப்புன். இனி சில கணக்குகளை எழுதி பார்க்கலாம். ராஜபக்சேக்களை கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்த கஜ்ஜா கொல்லப்பட்டது பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி.
கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் இறந்தது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி, அதாவது அடுத்த நாள். ராஜபக்சேக்களை கர்ண கொடூரமாய் விமர்சித்த கஜ்ஜாவின் கொலை மறுநாள் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் சோபை இழந்து போனது. எந்தவித பாதாள உலக விதிக்கும் கூட பொருந்தாத கொலைதான் கஜ்ஜாவுடையது. கஜ்ஜாவுடன் அவருடைய ஒன்றுமறியாத சிறார்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இத்தனை அவசரமாய் கஜ்ஜாவை கொன்றது கூட ஒரு மர்மம்தான். கஜ்ஜா கொல்லப்படுவதற்கு முதல் நாள் செவ்வந்தியும் ஷூட்டர் சமிதுவும் மித்தனியவுக்கு ஒரு வேனில் வந்ததாகவும், இப்போதைக்கு இது வேண்டாம், வேறு ஒரு ஆபரேஷன் இருக்கிறது என்று அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் சமூக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது நிஜம் என்றால் இங்கே கேள்வி இதுதான். ஒப்பந்த கொலையாளிகளான செவ்வந்திக்கும் ஷமிதுவுக்கும் கஜ்ஜாவை கொலை செய்ய பெக்கோ சமன் கும்பலால் வழங்கப்பட்ட கண்ட்ராக்ட் ஏன் திடீரென்று மாற்றப்பட்டது? பின்னர் பெக்கோ சமனின் சகா கெஹல்பத்தர பத்மே ஏன் கனேமுல்ல சஞ்சீவவை கொல்ல இவர்களை பணித்தார் என்பதுதான். கிடுக்குப்பிடி விசாரணைகள் தான் இவற்றுக்கான பதிலை சொல்ல வேண்டும். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிளும் ஐம்பதாயிரம் கிலோ ஐஸ் போதை ரசாயன மாதிரிகளை புதைத்து கின்னஸ் சாதனை படைத்தவருமான சம்பத் மனம்பேரி அன்று கொடுத்த ஒரு போலீஸ் வாக்குமூலம் மீண்டும் சந்திக்க வந்திருக்கிறது. ஆரம்பத்தில் ஒளித்து ஓடித்திரிந்த மனம்பேரி கடைசியில் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். விசாரணைகளின் போது தான் இந்தியாவுக்கு கெனடி என்பவரின் உதவியால் தப்பிச் செல்ல இருந்ததாக சொன்னார். சம்பத் மனம்பேரி சொன்னது ஒன்றும் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோன் எஃப் கெனடியின் பிள்ளைகளாயிருக்க முடியாது. இந்த மாதிரியான கர்மங்களுக்கு இருக்கும் ஒரே நபர் கெனடி பெஸ்டியன் பிள்ளை எனப்படும் ஜே கே பாயாகத்தான் இருக்க முடியும். ஆகவே இஷாராவை இந்தியாவுக்கு அழைத்து சென்ற அதே ஆசாமியை பற்றித்தான் மனம்பேரி இங்கே சொல்லியிருக்க வேண்டும். கஜ்ஜாவை கொல்ல பெக்கோ சமனின் ஆட்களுக்கு ஆயுதங்களை வழங்கியிருந்தார் மனம்பேரி. தனக்கு இவர்கள் கஜ்ஜாவை கொலை செய்யத்தான் இருந்தார்கள் என்று தெரியாது என்று விசாரணைகளின் போது சொல்லியிருந்தார். அதே கஜ்ஜாவை கொல்ல செவ்வந்தியும் ஷமிதுவும் பிப்ரவரி பதினேழாம் தேதி மித்தனிய வந்ததாக சொல்லப்படுகிற நிலையில் ஒரே ஒரு ராக்கெட் சயின்ஸ் கேள்விக்கு இங்கே பதில் தேட வேண்டியிருக்கிறது. அதாவது சம்பத் மனம்பேரிக்கும் இஷாரா செவ்வந்திக்கும் என்ன தொடர்பு? இதுதான் கேள்வி. கெஹல்பத்தர பத்மே பெக்கோ சமன் கும்பலுடன் மனம்பேரிக்கு தொடர்பு இருக்கிறது. செவ்வந்திக்கும் கோடிக்கணக்கில் பணத்தை வாரி இறைக்கும் அளவுக்கு வள்ளலாய் அண்ணன் பத்மே இருக்கிறார். செவ்வந்தி தப்பியோட ஜே கே பாயின் உதவியை நாடியிருந்தார். மனம்பேரியும் செவ்வந்தி வழியில் இதே ஜே கே பாயின் உதவியைத்தான் நாடியிருக்க வேண்டும். ஆகவே இந்தோனேசிய குற்றவாளிகள், நேபாள குற்றவாளிகள், செவ்வந்திப்பு எல்லோரையும் இணைக்கும் அன்பு ராஜன்தான் சம்பத் மனம்பேரியா? C I D விசாரணைகள் அதை சொல்லட்டும்.
சம்பத் மனம்பேரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி கோல்ஃபேஸில் அமைதி வழி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை தாக்குவதற்காக அலரி மாளிகையில் குழுமிய ரவுடிகளுடன் இருந்தார் என்பது மேலதிக தகவல். ஆகவே உத்தியோகபூர்வமான முடிவுகள் வரும் வரை கோலங்களை இணைத்து பார்த்து மகிழ்ந்து கொள்ளலாம். இன்னொரு விஷயம், தங்கல்ல கடற்கரையில் ஐம்பத்தொரு உரமூட்டைகளிலிருந்து மிதந்து வந்த எண்ணூற்று ஐம்பத்தாறு கிலோ அளவான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதில் அறுநூற்று எழுபது கிலோ ஐசுடன் நூற்று ஐம்பத்தாறு கிலோ ஹெரோயினுடன் மிச்சம் குஷ் எனப்படும் போதைப் பொருள் இருக்கிறது. பாருங்கள், நாட்டில் கீரி சம்பாவை விட ஐசும் ஹெரோயினும் இருக்கின்றன என்று பெருமைப்பட்டுக் கொள்வதை தவிர இப்போதைக்கு வேறு வழியில்லை. இந்த நாட்டில் இருபத்தைந்து மாவட்டங்கள் இருக்க ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் தங்காலையிலும் மித்தனியவிலும் மட்டும் ஏன் இப்படி தொன் கணக்கான போதைப் பொருட்கள் பிடிபடுகின்றன? இவற்றின் மர்மம் என்ன? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.